வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனியுடன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சமிக்கராத குருநாதர் கருணாபெருமான் திருடுதே சரணம் சம்சம். எம்பெருமான் கரை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்தர் திருப்புண்ட மகா மந்திரத்திற்கு அவமார வரிசைப்படி பாடலன் 639. எதிரில்லாத பக்தி தன்னை மேவி என தூங்கும் கதிராம திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிழும் கதிராமத்திற்கு கந்தவேடன் திருவிழும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா கதிர்காமத்துடைய கந்தவேலை ஒப்பற்ற உள்ளன்போடு உனது திருவடியை தியானிக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு எப்படி இருக்குன்னா, தனன தான தத்த தனதான தனன தான தத்த தனதான எதிரில்லாத பக்தி தனை மேவி இனியதாள் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிரகாம வெற்பில் உறைவோனே கனக மேரு ஒத்த புயவீரா மதுரவாணி உற்ற கடலோனே வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே. இப்போ இந்த பாடலுடைய பொருள்கள் பார்ப்போம். திருவடி நினைக்க பாடப்பெற்ற பாடல். இப்போ இதில் பொருள்களை பார்த்துட்டு சில குறிப்புகள், முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். முதல்ல இணையில்லாத பக்தி நிலையை அடைந்து இனிய, அதாவது உனது இனிய திருவடிகளின் நினைப்பை காலை மாலை இருபோதிலும் என் இதய வாரிதிக்குள் உறவாகி எனது இதயம் நெஞ்சம் என்னும் கடலில் உறவு பூண்டு எனதுள்ளே சிறக்க அருள்வாய். அந்த திருவடிகள் எனது உள்ளத்திலேயே சிறந்து விளங்க அருள்வாய். கதிரகாம வெற்பில் உறைவனே, கதிரகாம மலையில் உறைபவனே. இப்போ இதில் சொல்றார் கதிரகாம வெற்பு. அப்போ கதிரகாமனா மலை தான், நம்ம முன்னூரில் பார்த்த மாதிரி. கனக மேரு ஒத்த புயவீரன், பொன்மயமான மேருமலைக்கு ஒப்பான புயவீரன். மதுரவாணி உற்ற கடலோனே, இனிமை தரும் நாதம் பொருந்திய கடல்களை உடையவனே, அல்லது இனிய சரஸ்வதி தியானித்து வணங்கும் கடலோனே, இரண்டுக்கும் பொருள் உண்டு. வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே, வழுதி கூன்னா பாண்டிய மன்னன், பாண்டியனுடைய கூனை நிமிர்த்திய பெருமாளே இனிய தாழ் நினைப்பை அருள்வாயேங்கிறார். இப்ப மதுர வாணி உற்ற கடலோனே, வாணினா நாதம் தோன்றும் இடம், நாத கீத கிண்கிணி அப்படிம்பார் திருப்போல. இனிய நாத சிலம்பு புலம்பிடும் வேலைம்பார் திருப்போல். வாணி உற்ற கடவுள்னா சரஸ்வதியும் பிரம்மனும் திருத்தணியில பூஜித்ததாக தனிய புராணம் கூறும். அதனால ரெண்டும் பொருள் உண்டு. அடுத்தது வழுதிகூன் நிமிர்த்த பெருமாள், திருஞான சம்பந்தர பெருமான் அருடைய லீலை. இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். வழுதி பாண்டியம்மனுடைய கூனை எப்படி பெருமாள் நிமிர்த்தினார்னு. இனியத்தாள் நினைப்பை அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலில் நிறைய முக்கிய குறிப்புகள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாத மாதிரி சிறிய பாடல் பெரிய கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். முதல்ல எதிரில்லாத பக்தினா என்ன? அதாவது இறைவனை வந்து பக்தி நெறியால் மட்டும்தான் காண முடியும். எங்கேயாவது இறைவனை இங்கே காண முடியும்னு போட்டிருந்தீங்கன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா அது இங்கே ஆழமாக மையப்புள்ளியாக பக்தி நெறி மட்டும்தான் இருக்கும். இறைவனை எந்த ஷார்ட்கட் ரூட்லேயும் பார்க்க முடியாது. இறைவனை பக்தி நெறியில் தான் பார்க்க முடியும். பக்தி அப்படின்னா என்ன, அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பக்தி அன்பு ரெண்டும் ஒன்று தான். பக்தி நெறியை அன்றி வேறு நெறிகள்லாம் ரொம்ப கஷ்டம். அதாவது இப்போ நம்ம இப்போ ஒரு ஒரு டெஸ்டினேஷன் போனால் பல ரூட் இருக்குது.
அப்படி நீங்கள் இறைவனை அடைகிறதுக்கு பல வழிகள் இருக்குது. I will not say பக்தி மட்டும்தான் இல்லை, ஆனால் வேறு ரூட்டெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒன் வேல ரொம்ப நேரம் நிற்கணும், டிராஃபிக் ஜாம் ஆகும், டேக் டைவர்ஷன் எடுக்கணும். ஆனால் பக்தி ஸ்ட்ரைட் ரூட்டு. இந்த நம்மளுடைய கொலு வகுப்பில் சொல்லுவார், அதாவது கொலு வகுப்பில் அத்தனை பேரும் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் எம்பெருமான் திரு ஓலக்கம் இருக்க வீட்டு எம்பெருமானோட திரு ஓலக்க காட்சியை பார்க்குறதுக்கு, கொலு வீட்டு இருக்க காட்சியை பார்க்குறதுக்கு கந்தலோகத்தில் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. யாரோ நிற்கிறாங்க. சில ஒரே ஒரு லைன், ஸ்ட்ரெயிட் லைன். யாருக்கு? அடியார்களுக்கு. அடியார்களுக்கு மட்டும்தான் ஸ்ட்ரெயிட் லைன். அது மாதிரி இறைவனை அடைவதற்கு பக்தி நெறி தான் ஈஸியஸ்ட் ரூட். இப்போ நீங்கள்லாம் சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க, சார் தவயோகம், தவநெறி இருக்குது, யோக நெறி இருக்குது, விரத நெறி இருக்குது, யார் இல்லைன்னா எல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கடினம், சுலபமான வழி அல்ல. கரும மா தவம் செபம் சொல் காசரு சமாதி ஞானம் புரிபவர் வசமதாகி பொருந்திடோம் புரிவொன்று இன்றி திரிவரும் அன்பு செய்வார் வசமதாய் சேர்ந்து நிற்போம் உரை செய்வோம் அவர் முன் எய்தி அவர் உளத்து உறைவோம் அப்படின்னும் வாயு சங்கீதையில சிவபெருமானே சொல்றார். சிவபெருமானே சொல்றார். எப்படி? அவர் முன் எய்தி அவர் உளத்து உறைவோம் அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். பக்தி வலையில் படுவேன் காண்கிறார். பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன்கிறார் மணிவாசக பெருமான். சார் திருவருட்பால கொற்றாரு சார், அன்பென்னும் பிடியுள் அகப்படும் மலையேங்கிறார். அன்பு ஒண்ணுதான் சார். சார் கடவுள் அன்பின் விளைகின்ற அமுதம், அவ்வளவுதான். இப்ப மலர்ல உள்ள மனசை கரத்தால தொட்டோம், கண்ணால கண்டோம், காதால கேட்டோம், நாவால சுவைத்தும் அறிய முடியுமா? என்ன பண்ணணும்? மலர் உள்ள மனத்துக்கு என்ன பண்ணணும்? நாசியால மோந்து பார்க்கணும். அது மாதிரி இறைவனை அன்பு என்ற ஒன்றால் தான் நீங்கள் அறிய முடியும், உணர முடியும். அதை உணர்ந்து அறிந்தால்தான் அவரிடம் நெருங்க முடியும். இதை தவிர ஒரு சுருக்கமான வழியே கிடையாது. இப்போ கடவுளை நான் காண முடியுமா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டார். அந்த பெரியவர் காண முடியும்னார். அவர் கேட்டார், எப்படி காண முடியும்? தாய்க்கு தன் அருமை குழந்தை மேல் உள்ள அன்பு, லோபிக்கு பணத்தின் மீது உள்ள ஆசை, கற்புடைய மங்கை கணவன் மீது வைத்த காதல், இந்த மூணும் ஒன்றுபட்டு நின்ற அன்பு உனக்கு கடவுள் மீது இருக்குமானால், எப்படி? தாய்க்கு தன் அருமை குழந்தை மேல உள்ள அன்பு, லோபிக்கு பணத்தின் மீது உள்ள ஆசை, கற்புடைய மங்கை கணவன் மீது வைத்த காதல், இந்த மூணு ஒன்றுபட்டு நிற்கின்ற அன்பு உனக்கு கடவுள் மேல இருக்குன்னு வச்சுக்க, ஒரு கணத்துல அவரை பார்க்கலாமான்னு. சார் இதுதான் எதிரில்லாத பக்தி. முதல்ல எதிரில்லாத பக்தினா புரிஞ்சுக்கணும். பல இடங்கள்ல பல விதமா சொல்றாங்க. எதிரில்லாத பக்தினா எதிர் இல்லாத பக்தி, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இணை இல்லாத பக்தி. இந்த அதனால அந்த பக்தியில திமிரு வந்துடக்கூடாது, அதான் அந்த பக்தியில ஆணவம் வந்துடக்கூடாது.
பக்தியில் அன்பு வர வேண்டும், அன்பு ஒழுக வேண்டும், ஆணவம் வரக்கூடாது. இப்ப சார் கண்ணப்ப நாயனார் காளத்தியப்பர் மீது வைத்த அன்புக்கு சமானம் உண்டா சார்? இல்ல. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின்னு யார் சொல்றா? மாணிக்கவாச பெருமான் சர்டிபிகேட் கொடுக்குறார். பக்தியே முக்தியை தரும்னார். எங்க அருணகிரி பெருமான் திருவகுப்புல சொல்றாரு, ஆன பய பக்தி வழிபாடு பெரு முக்தி அதுவாக நிகழ் பக்த ஜன வாரக்காரனுங்கிறார். என்ன சார் அர்த்தம்? பக்தி தான் சார் முக்தி, வேற ஒண்ணுமே கிடையாது. முக்தி வேணுமா? பக்தி, வேற வழியே கிடையாது. No cross cut, no cross route, ஒரே வழி. அதுதான் எதிரில்லாத பக்தி. சரி, அடுத்து இனிய தாழ் நினைப்பு. பெரிய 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 கான்செப்ட்ஸை கொண்டு வர்றார். இறைவனுடைய இணையடி மலர் கரும்பினும் கற்கண்டினும் கனியினும் இனிமையானது. அப்பர் என்ன சொல்றார்? கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனி முடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் தன் அடைந்தார்க்கு இடைமருதனேங்கிறார். இன்னொருத்த சொல்றார் அப்பர், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிழ வேனிலும் மூசு வண்டு அரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலேங்கிறார். மறுபடியும் சொல்றேன், திருவருட்பால கொட்டியிருக்கார். தன்னமுத மதிகுளிர்ந்த கிரணம் வீச தடம்பொழில் பூமணம் வீச தென்றல் வீச எண் அமுத பளிங்கு நிலா முற்றத்தே இன்னிசை வீச தன் பனி நீர் எடுத்து வீச பெண்ணமுதம் அணையவர் விண்ணமுதம் ஊட்ட பெறுகின்ற சுகம் அனைத்தும் பிற்பட்டோட கண்ணமுதத்து உடம்பு உயிர் மற்ற அனைத்தும் இன்பம் கலந்து கொள்ள தரும் கருணை கடவுள் தேவேங்கிறார். பிறவி வெப்பத்தை மாற்றும் குளிர்ந்த நிழல் எல்லாம் அல்ல எம்பெருமான் ஆறுமுக கடவுளுடைய திருவடி நிழல் சார். அது சித்தத்தில் தித்திக்கும் தீஞ்சுவையுடையது, அதற்கு இணையே கிடையாது. அந்த தாளை எப்படி கேட்கிறார்? இரு போதும், காலையும் மாலையும் மட்டும் பொருள் பண்ணக்கூடாது. அதுக்கு காலை மாலை என்று மற்ற நேரங்களையும் இறைவனை மறக்கக்கூடாது. சரி சொல்லுவாங்க, சரி இருபோதும் தான் சொல்லியிருக்காரு, காலையில் மாலையில் மற்ற நேரத்தில் விட்டுலாம். அது இல்லை, இரவும் பகலும் அப்படி கூறுதல் தான் சிறப்பு. என்னாலும் என் நேரமும் 24 மணி 24/7 இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் பார் அப்பர். அதை எப்படி கேட்கிறார்? அடுத்த நடைக்கு போறார். இதய வாரி திக்குள் உறவாகி. வாரினா கடல், உள்ளத்தை கடல்னார். கடல் ஆழ முடியாது, அதுபோல உள்ளமும் ஆழ முடியாது. இது அப்ப என்ன சொல்றார்? இதயமாகிய கடலுள் இறைவன் திருவடியாகிய மந்திரகிரி சேர்வதாய் திருவருள் அமுதம் தோன்றும். இதய வாரிதிக்குள் உறவாகி அடுத்து எனது உள்ளே சிறக்கருள்வாய். சார், திருவடி தியானம் உள்ளத்துல சிறப்பா இருக்கணும். நினைப்பவர் மன கோயிலாக கொண்டாடினார். அதனால நன்று நினைத்து இறைவனை உள்ள கோயில் எழுந்தருள புரிவார், ஓய்வு பெறுவார். அந்த என்ன ஒரு வேண்டுதல் பாருங்க. நம்ம இயலிசையில் உச்சித வஞ்சி கயிர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்துள்ளதாதே உயர் கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனது உள் அறியும் அன்பை தருவாய். இதய வாரிதிக்குள் உறவாகி எனது உள்ளே சிறக்க அருள்வாயே. அதை எப்படி பண்ணணும்? இனியதாள் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாய். இதை விட உச்சகட்ட வேண்டுதல் ஒருத்தர் கேட்க முடியுமா? இதை மறுபடியும் சொல்றேன், கேட்கறது அவருக்கு இல்லை, நமக்கு. அவருக்கு செங்கேழ் அடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நல் பன்னீர் தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனேன்னு சொன்னார். எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டாரோ அங்கெங்கெல்லாம் ஓடி வந்து நின்று இது அப்பா பார்த்துட்டியாப்பா அருணகிரி திருவடியை பார்த்துக்க, தரிசனத்தை வாங்கிக்க கிளம்பணும், அடுத்த ஆள்லாம் பெண்டிங். அவருக்கு தான் முதல். அது அவருக்கு கேட்கல. இதே வாரதிக்குள் உறவாகி எனது உள்ளே சிறக்க அருள்வாயின் நமக்காக வக்கீல் கோட்டு போட்டு வாதாடுறார் எம்பெருமான்ட்ட. எந்த பெருமான்ட்டு? கதிரகாம வெற்பில் உறைவோன். சார், மிக புனிதமான தலம் கதிர்காமம். முருகனடியவர்கள் அனைவரும் வாழ்நாளில் ஒரு தடவையாவது அவசியம் பார்த்து விட வேண்டிய தலம். இது ஏற்கனவே நான் 300 சொல்லியிருக்கேன், 18 நிமிஷம் அதை பற்றி பேசியிருக்கோம். இது 7 நாட்டில் இருக்குது, மாணிக்க கங்கை அருகில் இருக்குது செல்ல கதிர்காமம். அதுக்கு மேலே 7 மலைகளில் அருணகிரி பெருமான் முருகப்பெருமானை ஜோதி வடிவில் பார்க்குறார். அதனால தான் கதிரகாம வெற்பில் இருக்கிறார். கதிரகாமங்கிறது பூமியில் ஒரு தலம் இல்லை, மலை. அந்த நதியில் மாணிக்க கங்கையில் இனி தண்ணீர் வெள்ளம் தூய்மையாக இப்பவும் ஓடிட்டு இருக்கு. முருகவேல் சூரசம்ஹாரத்தின் பொருட்டு போர்க்கோலத்தோடு ஏமகூடம் என்ற மலையில படைகளோடு தங்கினார். அந்த தலம் தான் கதிர்காமம். பாசறை போர்க்கோல மூர்த்தி என்று இங்கு திரைக்கே வணக்கம் செலுத்துவ வழக்கம். இந்த தலத்தில் பக்த கோடிகள் கற்பூர தீவட்டியோடு அன்பு வெள்ளம் பொங்கி கரைபுரண்டு ஓட வழிபடுறதை பார்க்குற காட்சி இருக்கே, அதுதான் சொர்க்கம். அந்த பெருமானை சொல்றார், கனகமேரு ஒத்த புயவீரா. முருகவேலுடைய புயங்கள் புய வகுப்புனே ஒரு வகுப்பு எழுதியிருக்கார், 15வது வகுப்பு. பொன் மேரு கிரி போன்ற திட்பம். உலகத்தை காக்கின்ற கடவுளுக்கு தோள் வலிமை எப்படி இருக்கணும்? அதனாலதான் ஆறிரு தடம் தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூழிசை தனிவேல் வாழ்கின்றார். கச்சியப்பர் வாழ்த்த ஆரம்பிக்கிறாரு கந்தபுராணத்துல. எதை ஆரம்பிக்கிறார்? முதல்ல தோளை சொல்றார். ஆறு இரு தடம் தோள் வாழ்கன்னு தான் ஆரம்பிக்கிறார். சார், ராமர் திமிழ் மிதிலை போனார். அப்ப அங்க அறிவுள்ள பெண்கள்லாம் எங்கே அவர் என்ன அழகு சார் ராமன். ராமனை கண்ணை பார்த்துருக்கலாம், காதை பார்த்துருக்கலாம், மூக்கை பார்த்துருக்கலாம், செவ்விதழை பார்த்துருக்கலாம். ராமனை அந்த ஊரில் இருக்க பெண்கள்லாம் மிதிலில் எங்கே பார்த்தாங்களா? தோளை பார்த்தாங்களாம். தோள் கண்டார் தோளே கண்டார்ங்கிறார் கம்பர். நம்ம சரி ராமனுக்கு கொடுங்க, நம்ம பெருமானுக்கு வாங்க. அழகில் அவுணரை கொன்ற தோள் எனங்கிறார் திருப்புகழ் அருணகிரி பெருமான். கனகமேறு ஒத்த புயவீரன். அவன் யாரு? மதுரவாணி உற்ற கழலும் இனிய மொழிய உடையவள் கடைமகள். மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாடன்னார்.
இனிய மொழியே உலகத்தை கவர்ந்து உய்விக்கும். அதனாலதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு மொழி வெல்லும், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். வார்த்தை தான் எல்லாம். இனிய மொழி உலகத்தை கவர்ந்து உய்விக்கும். எவ்வளவு பெரிய முரடனாக இருந்தாலும் இனிமையாக கூறினா எடுபட்டுரும். கலைமகள் மதுர மொழியால் உலகிற்கு கலை நலத்தை உணர்த்துறா. முருகக் கடவுள் மதுர மொழியால் அகில உலகங்களுக்கும் அருட்கலை நலத்தை உணர்த்துறான். அதனால மதுரவாணி வந்து எம்பெருமான்கிட்ட பணிகிறான். கலைவாணி பணிகின்ற திருவடி எம்பெருமானுடைய திருவடி. மதுர மொழியால் உலகு அனைத்தையும் உணர்த்தும் அவன் வட அடலை நேர் கொடிய குக்குடம் உயர்த்த குகனும் பர் பூத வேதாள வகுப்புல. அதனாலதான் மதுரவாணி உற்ற கழலும். இது ரெண்டு பொருளுக்கும் சொல்லியாச்சு. அவன் யாரு? வழுதி கூ நிமிர்த்த பெருமாள். சிவமூர்த்தமே அஞ்செழுத்து சிவனும் ஆறு எழுத்து சிவனும் வேறு வேறு அல்லர், ரெண்டு பேரும் ஒருவர் தான். ஈசனே அவனாடலால் மதலையாயினன் காண்கிறார். அனாதியாய் நங்கட்கெல்லாம் மூல காரணமாம் வள்ளல் மூ இருமுகம் கொண்டு உற்றான்கிறார் கந்தபுராணத்துல. மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் எட்டா மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோங்கிறார் கச்சியப்ப சுவாமிகள். ஆகவே சிவமூர்த்தியே பிறப்பு இறப்பில்லாதவன். சிவமே முருகவேள் என்றமையால் முருகனுக்கும் பிறப்பிறப்பில்லை, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றாலுமே கந்தன். அதனால முருகன் திருஞான சம்பந்தராக அவதரித்தார் என்பது பதி இலக்கணத்துக்கு முரண். அப்படி தெய்வ சேக்கிழாரும் சொல்லலை. சொல்றதெல்லாம் விஷயம் தெரியாம இந்த குறை குணத்தை கொண்டு தழும்புகின்றவர்கள் சொல்கிற வார்த்தை அது அல்ல. முருகவேள் திருவருள் திருஞான சம்பந்தரை அதிஷ்டித்து மதுரையில் சைவ சமய தாபனம் நிகழச் செய்தது, அதுதான் சரி. அதனால முருகவேள் மீது அதனை வைத்து அருணகிரி பெருமான் பல இடங்களில் இங்கனம் கூறுகிறார்னு நம்ம உணரணும். அந்த பெருமாள்கிட்ட கேட்கிறார், கதிர்காம வேலவா வீர புயாசலரே வாணிதொழும் வள்ளலே சைவ சமய தாபகரே ஒப்பற்ற அன்போடு இடையராது உமது திருவடியை நெக்கு அருள் புரிவீர்னு வேண்டிக்கிற பாட்டு. என்ன அற்புதமான பாட்டு சார். எண் சீர் வண்ண விருத்தம். அப்படி அதாவது இந்த இங்கிலீஷில் சொல்ற ஃபிட் லைக் அ கிளவ், அந்த மாதிரி எண் சீருக்குள்ள கட்டப்பட்ட அற்புதமான வார்த்தை எடுத்து கட்டப்பட்ட வண்ண விருத்தம் சார் இந்த பாட்டு. எண் சீர் வண்ண விருத்த பாடல். சக்கரவாக ராகத்தில் திஸ்ரூப தாளத்தில் பாடும்போது இந்த பாட்டுடைய கருத்து நம் நம் எண்ண அலைகளையும் நம் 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 இதய நரம்புகளையும் ஒரு சேர இணைக்கும் அணைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நிறைய அந்த பாட்டை பற்றி பார்த்துட்டோம். என்ன சொல்றார்? கதிர்காம கந்தவேளே மேருகிரி என்ன பெருந்தோழனே கலைவாணி தோழும் ஞானக்கழலோனே திருஞான சம்பந்தனாய் பாண்டியன் உடல் மற்றும் உள்ள கோணலையும் சமுதாயத்து மதக்கோணலையும் நிவர்த்தி செய்த ஞான வைத்தியநாதனே, பக்தி நெறியில் மூழ்கி மெய்யன்போடு என்னாலும் இருபோதும் இடையறாது உந்தன் திருவடியில் உளத்தே பதித்து தியானிக்கும் வரவேண்டும்னு அருணகிரி பெருமான் பாடும் பாடல் இது. சதா அலைபாயிர மனத்தை ஓயாம என்னென்ன கற்பனைகளை கொண்டு வராரு பாருங்க சார். இந்த மனத்தை யாராரோ எதுக்கோ அவமானம் பண்ணியிருக்காங்க. அருணகிரி பெருமான் எதுக்கு அவமானம் பண்றார்? அலைவீசும் கடல் எப்படி ஓயாம சதா அலைபாயுது சார். அலைவீசும் கடல் எப்படி இருக்கு? அந்த மனக்கடல் நிலை பெறணும்னா என்ன பண்ணணும்? நிம்மதி அடையணும்னா என்ன பண்ணணும்? இறைவன் அங்கு திருவடிகளை பதித்து அவைகளை இடையறாமல் தியானிக்கணும், தியானிக்க வைக்கணும். அதனால உள்ளஞ்சிறக்கும், உயிர் உய்யும். இதயமாகிய கடவுள் இறைவன் திருவடியாகிய மந்திரகிரி பொருந்துவதால் அங்கே இறைவனின் திருவருள் அமுதம் உருவாகும். இதைத்தான் அப்போ இறைவனை அடைகிறதுக்கு பக்தி நெறி நிற்றல் தான் எளிய வழி. முன்னாடியே சொல்லியாச்சு. பல பல விஷயங்கள் இருக்குது, பல ரூட் இருக்குது. தவம், யோக, விரதம், என்னென்னமோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் இலகுவான நெறிகள் இல்லை. ஆண்டவுடைய அன்புல விளையும் ஆரமுதம் என்பதால் அவனை பக்தி என்றும் பக்தி என்னும் மெய்யன்போடு தான் அணுக வேணும், அணுக முடியும். என்ன இறைவனை மெய்யன்பு என்ற ஒன்றாலே அறிய முடியும் என்பதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யணும். அடுத்தது நிகரில்லாத பக்திக்கு எடுத்துக்காட்டு, நிகரே இல்லாத பக்தி சார். அதுக்கு தான் சொல்லிட்டேன், சிவபெருமான் மீது கண்ணப்ப நாயனாரத்தை கொண்ட பக்தி, கட்டற்ற கலங்கமற்ற கருத்தொன்றிய கால விழிகள் கடந்த பக்தி அந்த கண்ணப்பனார் கொண்டிருந்த பக்தி. அதனால தான் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின்னு மாணிக்கவாசகர் பண்ணார். அடுத்தது சார், இறைவனுடைய திருவடிகள் எப்படி இருக்கும்? கரும்பு, கற்கண்டு, கனி இவை எல்லாம் சேர்ந்த இனிமையிலும் இனிமையானது சார். பிறவி வெம்மையை நீக்கும் குளிர் நிழல் எம்பெருமான் பழனி ஆண்டவன் கதிர்காமத்துறை கந்தவேள் ஆறுமுக வள்ளலின் திருவடி நிழல் சார். அந்த திருவடியில இதயத்தில் நிலபெறச் செய்து தியானிக்க எல்லாம் இனிமையாக மாறும், இன்பம் வந்து கூடும். எனவே மெய்யன்போடு இறைவனின் திருவடிகளை பகல் இரவு என்னும் இருபோதும் இடையறாது தியானிக்க வேணும்னு அருணகிரி பெருமான் உருகிறார் இந்த பாட்டில். அடுத்தது முன்னாடி சொல்ல மாதிரி கதிரகாம வெற்பு என்ற ஒருத்தர் கேட்டார், என்ன சார் கதிர்காமத்துக்கு நீங்கள் பூமியில் தானே ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சிங்க, அது என்ன கதிர்காம வெற்புங்கிறார்? கதிர்காமம் 7 மலைகளால் சூழப்பட்டது. அப்படி இருந்தாலும் கந்தவேள் கோயில் கொண்டிருப்பது என்னமோ சமதளமான முல்லை நிலத்தில் தான். எனவே இந்த திருப்பரங்கிரி தீரனே என்று அழைப்பதை போலத்தான் இதுவும் கருதி கொள்ளலாம். ஒரு சமயத்து ஆனாலும் முக்கியமான கருத்து இருக்கு. ஒரு சமயத்தில் இங்குள்ள 7 மலைகளில் ஒன்றன் மீது முருகவேள் தோன்றி அருள் பாலித்தார். சத்தியம். அதை ஒருவேளை அதை கருத்தில் கொண்டுதான் அருணகிரி பெருமான் கதிரகாம வெற்பில் ஒரு வெற்போனே என்று இந்த பாடலை விழிக்கிறார் போலும். முருகவேள் சூரசம்ஹாரத்தின் பொருட்டு போர்க்கோலத்தோடு ஏமகூடம் என்ற மலையில தன் படைகளோடு தங்கினார் என்பது கந்தபுராணம் சொல்கிற செய்தி. அந்த மலை தான் இந்த தலத்தில் இருக்கும் 7 மலைகளில் ஒன்று என்பார்கள் சிலர். அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது இனிய மொழிக்கு நாயகி கலைமகள். கலைமகள் தன் மதுர மொழியால் உலகுக்கு கலை நலத்தை தர்றா. முருகக் கடவுள் மதுர மொழியால் அகில உலகங்களுக்கும் அருட்கலை நலத்தை தர்றா. மேலும் முருகப்பெருமான் ஞான சக்தியோட உருவகம். கலைகள் சிறக்க ஞானம் இன்றியமையாது. எனவே ஞானத்தை கலைகள் ஏத்துகின்றன. கலைமகளும் ஞான வேலை போற்றி வணங்குகிறாள் என்பது இங்கே குறிப்பு. சுப்பிரமணிய சாரூபமான திருஞான சம்பந்த பெருமான் மதுரையில் கூன் பாண்டியன் கூன் நிமிர்த்திய வரலாற்றை நம்ம பல பாடல்களில் பார்த்துருக்கோம். இந்த பாடல்களையும் நான் சொல்கிறேன். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கின்ற இந்த கதிர்காம கந்தவேள் திருவடியில் பாடப்பெற்ற இந்த பாடலை, இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை பழனி பெருமான் பெருங்கருணையோடும் பேரருளோடும் சிந்தித்தோம். அதை அவன் திருவடிக்கே சாத்தி கதிர்காமத்து கந்தவேளின் திருவடி நிலையை இந்த பாடலை சமர்ப்பணம் செய்வோம். அவன் அருளுக்கு அத்துணை முருகன் அடியார்களும் பாத்திரமாக வேண்டும் என்று அவனிடம் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோவரா, கதிர்காமத்திற்கு கந்தவேல் முருகனுக்கு அரோவரா, பழனி பெருமானுக்கு அரோவரா என்று சொல்லி இந்த பாடல் நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோவரா. முருகாச்சன். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரண் சம்சரம். முருகாச்சன்.